உயிலை எழுதி வைக்கணும் அப்படின்னா அப்போ என்னென்ன நடைமுறைகள் ஃபாலோ பண்ணணும், அந்த உயிலை எப்படி எழுதுவது அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். உயில் ஆவணம், அதாவது 1908ஆம் ஆண்டு சட்டத்தின் பிரிவு 40, 41 அதன்படி உயிலை எழுதி வைக்கணும் அப்படின்னா வெள்ளைத்தாள் அல்லது கான்கர் பேப்பர் இதுவே போதுமானது. முத்திரைத்தாளில் எழுதி வைக்க வேண்டும் அப்படின்னு அவசியம் கிடையாது. உயிலை சார் பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. பதிவு செய்யப்படாத உயிலும் சட்டப்படி செல்லுபடியாகும். சிலர் உயிலை தயாரித்து நோட்ரி பப்ளிக் சிக்னேச்சர் வாங்கி அதை வச்சுக்கிறாங்க. பதிவு செய்யப்படாத உயில் திருடு போயிருச்சு அப்படின்னாலோ அல்லது தொலைந்து போயிருச்சு அப்படின்னாலோ வாரிசுகளுக்குள்ள பிரச்சனை ஏற்படும். சார் பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்ட உயில் நீதிமன்றங்களில் ஆதார சாட்சியாக விளங்குது. அதனால் உயில் எழுதணும் அப்படின்னா அதை பதிவு செய்யப்படுவது சிறந்தது. அடுத்து உயிலை எழுதி வைக்கிறவர் தன்னோட ஆயுள் காலத்தில் எப்போ வேண்டுமானாலும் தன்னால் எழுதப்பட்ட அந்த உயிலை ரத்து செய்யலாம். அதே போல் மாற்றியும் எழுதலாம். ஒரு உயிலால் பயன்பெறுபவர் யாரோ அவர் அந்த உயிலில் சாட்சி கையொப்பம் இடக்கூடாது. அடுத்து உயிலால் பயன் அடைய இருப்பவர் அந்த உயிலை எழுதி வைத்தவருக்கு முன்னதாகவே அவர் காலமாகிவிட்டார் அப்படின்னா அந்த உயிலானது தானாகவே காலாவதி ஆகிவிடும். வாய்மொழி உயிலும் அதே போல் கையொப்பமிடாத உயிலும் பயனற்றது. ஒரு உயில் எழுதுகிறோம் அப்படின்னா அந்த உயிலில் குறைஞ்சபட்சம் 2 சாட்சிகளாவது கையொப்பமிட வேண்டும். அந்த மாதிரி 2 சாட்சிகள் கையொப்பம் இடலை அப்படின்னா அந்த உயிலானது செல்லுபடியாகாது. சாட்சிகள் இளம் வயதினராக இருத்தல் நல்லது. அதே போல் சென்னை போன்ற பெருநகரங்களில் சொத்து இருந்து அவை பற்றி உயில் எழுதப்பட்டது அப்படின்னா அதை புரபேட் செய்யப்பட வேண்டும். அந்த புரபேட் செய்யப்படுவது என்ன அப்படின்னா நீதிமன்றத்தில் அந்த உயிலை சமர்ப்பித்து அந்த உயிலானது சரியானது அப்படிங்கிற அத்தாட்சியை அந்த உயிலின் நகலோடு பெறுவதை அதே போல் உயிலை எழுதி வைத்தவரோட சொத்துக்களை நிர்வகிக்கும் அதிகாரத்தை பெறுவதற்கு பேர் தான் வந்து புரபேட் செய்யப்படுவது அப்படின்னு சொல்லப்படுவது. நீதிமன்றத்தில் அதற்கான உத்தரவை பெற்ற பிறகு அந்த உயிலானது உயிர் பெறுகிறது. அதே போல் புது உயிலை எழுதி வைக்க விரும்பினால் பழைய உயிலை ரத்து செய்யலாம். இது வந்து எப்படி அப்படின்னா, இந்திய வாரிசுரிமை சட்டம் செக்ஷன் 17 படி புது உயில் எழுதுகிறோம் அப்படின்னா அந்த புது உயிலே வந்து எழுதப்பட்ட உயிலை ரத்து செய்வதற்கு என்னென்ன விஷயங்களோ அதை வந்து காண்பித்து அந்த புது உயிலின் மூலமாக அந்த பழைய உயிலை ரத்து செய்யலாம்.